வணக்கம், வாழ்க வளமுடன் குமரேசன் ஐயா. தன்முனைப்பு எப்படி வருது, அதை எப்படி ஒழிக்கிறதுன்னு மகரிஷி கொடுத்திருக்கிற விளக்கத்தை எங்களோட பகிர்ந்து கொள்ள முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உயிர்கள் அனைத்திலும் மிகவும் மேன்மையானது மனிதன். மனிதனின் உடற்கருவிகளின் சிறப்பு வியத்தகு முறையில் அமைந்துள்ளன. ஐம்புலன்களால் உணர முடியாத இயற்கை ரகசியங்களெல்லாம் உணரத்தக்க பேராற்றல் ஆறாவது அறிவாக மனிதனிடம் அமைந்துள்ளது. அறிவின் மயக்க நிலையில் தனக்கு மூலமும் முடிவுமான ஒரு பேரியக்க நிலையும் அதன் ஆற்றலையும் மறந்திருப்பதால் அவன் அடைந்துள்ள எந்த உயர்வும் அவனுக்கு ஒரு செருக்காக மன மனநிலையில் அமைகின்றது. இந்த அறிவின் மயக்க செருக்கு தான் தன்முனைப்பு ஆகும். இது ஒரு திரை போன்று அறிவின் ஒளியை மறைத்து நிற்கின்றது. காது, நாக்கு போன்ற உறுப்புகள் எல்லாவற்றையும் கொண்டு இயக்கி உலகப் பொருட்களை துய்த்து மகிழ்கின்றான் மனிதன். இவற்றில் எதுவும் மனிதனால் ஆக்கப்பட்டதல்ல. அது எல்லாம் ஒரு பேராற்றல் தான் அதை தோற்றுவித்தன, இயக்கியும் கொண்டிருக்கின்றன. சூக்கும வடிவமாகிய உயிர் உடலோடு கொண்ட தொடர்பால் இன்ப துணர் இன்ப துன்ப உணர்ச்சிகள் எழுகின்றன. இந்த உணர்ச்சி நிலைகளால் கட்டுண்டு மனிதன் தன் ஆன்ம நிலையில் மறந்து புலன் மயக்க நிலையில் மயங்கி செருக்குற்றிருக்கிறான். இந்த மயக்க செருக்கிலிருந்து பிறப்பனவே ஆறு தீய குணங்களும் அவற்றால் விளையும் தீமைகளே துன்பங்களும் வாழ்க்கை சிக்கல்களும் ஆகும். தவறான பழிச்செயல்களும் அதை தொடரும் பாவப்பதிகளும் பதிவுகளும். ஆன்ம பேரொளியை மறைத்திருக்கும் இந்த தன்முனைப்பு திரையை நீக் நீக்கப்பட்டுவிட்டால் மனிதனே தெய்வம், ஆன்ம உணர்வை பெற்று விடுகிறான். ஆன்மாவுக்கும் மூல பேராற்றலான தெய்வ உணர்வையும் பெற்று விடுகிறான். இந்த தன்முனைப்பு திரையை அகற்றுவது எப்படி? அதற்கு தேவை அக்கறையும் முயற்சியுமே. சிந்திக்கும் ஆற்றல் பெற்ற எல்லோருக்கும் இது கைவரக்கூடியதே. தன்முனைப்பு செருக்கு ஒழிய இரண்டு வழிகளை கூறுகிறார் மகரிஷி. ஒன்று பக்தி நெறி, மற்றொன்று ஞான நெறி. எல்லாம் வல்ல ஒரு பேராற்றல் உள்ளது என்று உணர்ந்து பேரறிஞர் பேரறிஞர்கள் அதன் பெருமையை விளக்கி கூறியுள்ளார்கள். அந்த மெய்ப்பொருளை அறிவால் உணர்ந்து கொள்ளும் ஆற்றல் இல்லாதவர்கள் உணர்ந்த பேரறிஞர்கள் தரும் விளக்கத்தில் நம்பிக்கை வைக்க வேண்டும்.
தன்னிடம் அமைந்துள்ள எல்லா உயர்வுகட்கும் சிறப்புகட்கும் உட்பொருளாக ஒரு சக்தி இருக்கத்தானே வேண்டுமென நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்பேராற்றலின் ஆட்சியில் அடங்கிய எல்லா உயிர்களையும் மதித்து நடக்க முயல வேண்டும். தானும் தனது ஆற்றலுக்கு மூலமான நிலையை மறவாமல் உலகில் வாழும் தன் உடன் பிறந்த உயிர்கட்கு ஒத்தும் உதவியும் வாழும் தன்மையை பெற்றுவிட்டால் அப்போதே தன்முனைப்பு திரை ஒதுங்கிவிடும். மற்றொன்று ஞான நெறி. புலன்களுக்கு எட்டாமல் நிற்கும் அப்பேராதார நிலையைத்தானே எய்தி அனுபவமாக பெறுவது. இது அகநோக்கு பயிற்சியால் கிட்டக்கூடிய பேறு. ஆன்மா புலன்களை மூலம் உலகப் பொருட்களோடு தொடர்பு கொள்ளும் பொழுது மனமாக இருக்கின்றது. மனம் அகநோக்கி பயிற்சியால் உயிரில் ஒடுங்கும் போது மனமே அறிவாகி ஆன்ம உணர்வை எய்துகிறது. அறிவை கொண்டு ஆன்மாவின் மூலநிலை உணரும் போது ஆன்மாவே நிறைநிலை எய்துகின்றது. ஆன்மாவே மொய்ப்பொருளாக அக உணர்வு பெறுகின்றது. இந்த அனுபவங்கள் அகத்தவத்தால் மாத்திரமே கிட்டும். பக்தி நெறியில் மனிதன் தெய்வத்தை நம்புகிறான், ஞான நெறியில் தெய்வத்தை உணர்கிறான். நமக்கு மனவளக்கலையில் அகத்தவ பயிற்சிகள் அளிக்கப்பட்டுள்ளன. ஆகவே அகத்தக அகத்தவத்தை பயில்வோம், வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.